ஹேரை கொஞ்சம் நாளாக கேர் பண்ணாமையே விட்டுட்டேன். ஆனால் முடி அப்படியே தான் இருக்கும். ஆனால் என்ன கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும் அப்பப்போ. இங்கே பாருங்களேன், லைட்டாக செம்பட்டை அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. என் முடி எப்பயுமே கருகருன்னு தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்துல கருகருன்னு இருக்குது, ஒவ்வொரு இடத்துல லைட் லைட்டாக செம்பட்டை அடிச்ச மாதிரி இருக்கா. அதனால் ஏதாவது ஒரு ஹேர் பேக் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே எதையாவது அரைச்சி தலையில் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். எங்கள் அம்மாவே சொல்லிட்டு இருப்பாங்க, வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி. அது எப்பயுமே அதே பழக்கமாயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு ஹேர் பேக் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீர் பிரம்மி கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி, ஸோ அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இதில் இருக்கிற எல்லாமே வந்து உணவுலையும் பயன்படுத்தலாம். தலைமுடிக்கு மட்டும் வைக்கல, சாப்பிட்றக்கும் தான் வச்சுருக்கேன். அப்புறம் அது கொஞ்சம் பறிச்சாச்சு. எல்லாத்துலேயுமே வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. விதைகள் வர ஸ்டேஜில் தான் இருக்குது. ஆனாலும் தேவைப்படுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் முதியார் கூந்தல், அது நிறையா இடத்துல வந்து பரவி பரவி வளர்ந்துருக்கேன். ஆனால் வேரோட பறித்து கொடுக்க சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. வேரோட இந்த டைமில் வராது. ஸோ அதனால் சீட் மட்டும் வாங்கிக்கோங்க. அது வேற கொஞ்சம் பறிச்சாச்சு. நிறைய பூ இருக்க மாதிரி தான் வச்சுருக்கு. ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதுவும் கொஞ்சம் பறித்து எடுத்தாச்சு. அப்புறம் வந்து துளசி, ஸோ அதுவும் பறித்து எடுத்தாச்சு. துளசி எப்பவுமே போடுவேன். அப்புறம் வெற்றிலை இருந்தாலும் போடுவேன். இப்போதைக்கு ரொம்ப வேண்டாம், அளவாக மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சமாக வந்து குப்பைமேனி தழை, ஸோ அதுவும் வந்து பறித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வச்சாச்சு. தூதுவளை, துளசி, அப்புறம் குமிட்டிக்காய், எங்கள் ஊரில் என்னமோ பேத்தம்பட்டிக்காயோ என்னமோ சொல்லுவாங்களாமா. ஸோ அது, அப்புறம் கொஞ்சமாக வந்து அரப்பு, அதுவும் வச்சுருக்கிறேன். நம்ம பண்ணைக்கு போகிற இடத்துல ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குது. ஸோ அதனால் அப்பப்போ பறித்து வந்துடுவேன். இது எல்லாத்தையும் வச்சு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி கல்லில் வச்சு அரைக்கும் போது தான் அது வந்து நல்லாயிருக்கும். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் கல்லில் வச்சு நல்லா அரை அரைன்னு அரைச்சாச்சு. நிறைய குச்சிகள்லாம் இருந்துச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வச்சு அரைச்சாச்சு. பாருங்களேன், கலர் சேஞ்ச் ஆகுது, உங்களுக்கு தெரியுதா? ஒரு மாதிரி கரும்பச்சை கலரில் எல்லாமே மிக்ஸ் ஆகி அந்த மாதிரி மாறுது. கடைசியாக தான் குமிட்டிக்காய் வச்சு அரைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். எங்கள் ஊர் சைடு வந்து குமிட்டிக்காய் நிறையா இருக்குது. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஊருக்கு போனப்போ கொண்டு வந்தது தான். ஸோ அதில் இருக்கிற காய் பாருங்களேன், இன்னமும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் கூட கெட்டு போயிருமோன்னு நினச்சேன், கெட்டெல்லாம் போகலை, நல்லா தான் இருக்குது. உள்ளே இருக்கிறத விதைகள், இது வந்து பழுத்துருந்துச்சு அப்படின்னா விதைகள் போட்டு விடலாம். ஸோ வேண்டாம் இப்போதைக்கு, காட்டில் எத்தனை போடுறது, வேணும்னா ஊருக்கு போகும்போது பத்து பத்து காய் கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது, பரவாயில்ல. தலையில் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் இது தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி குளிர்ச்சியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் குமிட்டிக்காய் நம்ம வச்சு அரைச்சதுக்கப்புறம் கையை நல்லா சோப் போட்டு கழுவிடணும். இல்லைன்னா அந்த கசப்பு தன்மை கையோடு ஒட்டிகிட்டே இருக்கும். ஜடைக்கு போடுற மாதிரி ரெண்டு வகுடு எடுத்து அப்படியே நல்லா வந்து இந்த பேஸ்ட்டை நல்லா தடவிட்டு ஒரு அரை மணி நேரமாக ஒரு மணி நேரமானு தெரில, பாத்திரம் கழுவுறது சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சேன். அப்படியே நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் ஒரு ஜம்முன்னு ஒரு குளியலை போட்டு வந்தாச்சு. என்னோடய முடி வந்து பார்க்குறவங்க எப்படி சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு மாதிரி நரம்பு மாதிரி இருக்குது, ஆனால் ஒரிஜினல் முடியா என்னென்னு கூட கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, ரொம்ப வந்து அடர்த்தியாக ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. சாஃப்டாலாம் இருக்காது, தொட்டு பார்க்கும்போதே ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, குப்பை மேனி, பொடுதலை, நீர் பிரம்மி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து தலைமுடிக்கு மட்டும் இல்லை, நம்ம உணவுலையும் எடுத்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. இதில் இருக்க நிறைய ஐட்டம் வந்து தலைக்கு தேய்க்கிறதாகவும் இருக்கும், நம்ம உணவில் எடுக்கிற பொருளாகவும் இருக்கும். தலையும் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, அதே மாதிரி உங்கள் உடம்பையும் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க.